L.R. Eswari என்றால் கவர்ச்சி நடனமும் துள்ளல் பாடலும் தான் நம் நினைவுக்கு வரும். அதற்கு மாறாக அவர் பாடிய மனம் மயக்கும் மென்மையான அரிய பாடல்களின் தொகுப்பே இந்த பதிவு.
காதோடுதான்நான்பாடுவேன் மனதோடுதான்.
யாரடி வந்தார் என்னடி சொன்னார் ஏனடி இந்த உல்லாசம் எனத் தொடங்கும் வானம்பாடி பாடல் இது.
காதல் காவடி போக்கும் கண்கள் இரண்டை வேலடி கோலடி கோடி வரா.
இதயத்தில் நீ என்ற படத்தில் இடம் பிடித்த சித்திரப்பூவிழிவாசலிலே வந்து யார் நின்றவரோ என்று தொடங்கும் பாடல் அடுத்து வருவது.
கட்டழகி கவி கம்பன் மகனுடன் ஒட்டியிருந்தவரோ இந்த பட்டு உடலினை.
ஒற்றுமையாய்வாழ்வதாலேஉண்டு நன்மையே என்று தொடங்கும் பாகப்பிரிவினை பாடல் அடுத்து வருகிறது. இனி வருவது கட்டோடுகுழலாடஆட என்று தொடங்கும் பெரிய இடத்து பெண் படப்பாடல்.
பள்ளுண்ட வண்ணாக ஆடு.
அம்மம்மாகேளடிதோழி சொன்னானே ஆயிரம் சேதி என்று தொடங்குகிற கருப்பு பணம் திரைப்பட பாடல் இது.
தன்னாலே பேச வைத்தானே தண்ணீரை கொதி.
பச்சை விளக்கு திரைப்பட பாடல் தூது செல்ல ஒரு தோழி இல்லை என துயர் கொண்டாயோ தலைவி.
வெந்நீர் நதியை பன்னீர் எனவே பேசலாகுமோ
எங்க வீட்டு பிள்ளை என்ற படத்தில் இடம் பிடித்த மலருக்குத்தென்றல்பகையானால் அது மலர்ந்திட கதிரவன் துணையுண்டு என்று தொடங்கும் பாடல்.
பகையானால் அதை கருத்தால் உணர்ந்திட வழியுண்டு.
கொடிமலர் என்ற படத்தில் இடம்பெற்ற பாடல் கண்ணாடி மேனியடி தண்ணீரில் ஆடுதடி.
விளையாடும் இடையோடு வெள்ளாட்டம் போகுதடி.
யார் நீ திரைப்பட பாடல் பார்வைஒன்றேபோதுமே பல்லாயிரம் சொல் வேண்டுமா.
அப்போது நெஞ்சம் ஆறுமா எப்போதுமே.
இனி வருவது சந்திப்போமா இனி சந்திப்போமா என்று தொடங்கும் சித்தி படப்பாடல்.
நடப்போமா சின்ன சிட்டு போலே பறப்போமா.
பேசும் தெய்வம் திரைப்பட பாடல் நூறாண்டு காலம் வாழ்க நோய் நொடியில்லாமல் வளர்க.
உலகாண்ட புலவர் தமிழ் போலே நூறாண்டு காலம் வாழ்க.
இருமலர்கள் படப்பாடல் கடவுள் தந்த இருமலர்கள் கண்மலர்ந்த பொன்மலர்கள் இனி வருகிறது.
இரண்டும் வாழ்வில் பெருமை பெறும் இதயம் என்றும் அமைதி பெறும்.
தரிசனம் என்ற படத்தில் இடம்பெற்ற இது மாலை நேரத்து மயக்கம் பூ மாலை போல் உடல் மணக்கும்.
பனியும் நிலவும் பொழியும் நேரம் மடியில் சாய்ந்தால் என்ன?
இனி வருவது பாதகாணிக்கை படப்பாடல் உனது மலர் கொடியிலே எனது மலர் கையிலே.
கண்மயங்கி பயணம் போகும் உனது தோணி கடலிலே.
அமைதி கொள்ளாமல் ஆவலை சொல்லாமல் என்று தொடங்குகிறது ஜானகியோடு எல்.ஆர். ஈஸ்வரி இணைந்த வீராதி வீரன் பாடல்.
ஏனோ ஏனோ தாவி சென்றேன், ஏனோ ஏனோ.
இறுதியாக வருகிறது ஆசை அலைகள் படப்பாடல் அன்பு என்பதே தெய்வமானது, அன்பு என்பதே இன்பமானது.
ஏழை மீது வைத்த அன்பு கருணையானது.
இது போன்ற பதிவுகளை தொடர்ந்து காண இணைந்திருங்கள் என் காணொளிகளோடு. நன்றி, வணக்கம், வெல்க தமிழ்.